மக்களே, நம்மகிட்ட ஒரு 40 நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. அவையும் வைக்கலாமா இல்லை ஆம்லெட் போட்டு சாப்பிடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா நம்ம பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸும் சேர்ந்து நம்ம அம்மா போட்டு டார்ச்சர் பண்ணிருந்தாங்க. அப்புறம் அம்மா வந்து சிக்ஸுக்கு ஃபீடு தீர்ந்துருச்சுன்னு சொன்னாங்க. சரி அப்படி கையோடு கையா ட்ரிங்கரும் ஃபீடும் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு என் தம்பியோட வே ப்ரோட்டீன் டப்பா தான் கிடைச்சது அதை கொட்டி வைக்கிறதுக்கு. அதை கொட்டுறதுக்கு பிரித்து அதில் கொட்ட ஆரம்பிச்சாச்சு. என்னடா அவன் நாட்டுக்கோழி சிக்ஸுக்கு கம்பெனி ஃபீடு கொடுக்குறான்னு நினைக்கிறீங்களா? இதே வெளி மேய்ச்சல இருந்தால் இதெல்லாம் தேவையில்ல. நம்ம கூண்டு உள்ள போட்டு வளர்க்கறதுனால இது கொட்டினா தான் க்ரோத் நல்லா இருக்கும். நம்ம 2 மாசம் வரைக்கும் தான் கூண்டில் வச்சிருப்போம். 2 மாசத்துல நம்ம எதிர்பார்த்த க்ரோத் கிடைக்கணும்னா கம்பெனி ஃபீடு ஒரு டைம் கொடுத்துதான் ஆகணும். அது இல்லாம நம்ம வந்து கம்பும் சோளமும் கொடுப்போம். இந்த ஷெட் ஒர்க் முடிச்சு கொடுக்க சொன்னா நம்ம அண்ணா டெம்மிக் கொடுத்துனே இருக்கிறாரு. ரெகுலரா நம்ம வீடியோஸ் பாருங்க. இந்த ஷெட் எதுக்காகன்ட்டு உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், ஓகேவா? அப்புறம் அந்த ஃபீடை காத்து போகாத மாதிரி மூடி போட்டு எடுத்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் டைம் அந்த ட்ரிங்கர்ல தண்ணி வைச்சதுனால அவனுக்கு எப்படி பாக்குறானுங்க பாருங்க. ஒன்றும் இல்லை, வெறும் தண்ணி தான். ஆனா அவனுக்கு வந்து என்னமோ புதுசா இருக்கு, நம்மளை கடத்த வராங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு சுத்தி சுத்தி வந்து பாக்குறானுங்க. கடைசி வரைக்கும் அதுல தண்ணி குடிக்கவே இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சானுங்க.